உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2-3 நாட்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்தியூர் குருநாதசுவாமி கோயிலோட தேர் திருவிழா ரொம்ப விமரிசையா கொண்டாடிட்டு வராங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குதிரை சந்தை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷமும் ரொம்ப சூப்பரா ஆரம்பிச்சிருக்கு. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு குதிரை சந்தை அப்படிங்கிற ஒரு Video நீங்க பாத்திருப்பீங்க. அதோட தொடர்ச்சியா இன்று 4வது நாள் வந்து குதிரை சந்தை எப்படி இருக்கு, எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன ரகங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இந்த குதிரைகளை எதற்காக கொண்டு வந்திருக்காங்க, ரேஸுக்காக கொண்டு வந்திருக்காங்களா இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஷோவுக்காக கொண்டு வந்திருக்காங்களா, விற்பனைக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து குதிரைகள் வந்து விலை போயிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயம் இல்லைங்களா? வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன குதிரைகள் வந்திருக்கு, எத்தனை விற்பனையாளர்கள், எத்தனை வாங்குறவங்க வந்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம பேர் கௌஷிக்குங்க.
சரிங்க, நம்ம டிஸ்ட்ரிக்ட் தான், திருப்பூர்ல இருந்து தான் வந்திருக்கீங்க.
திருப்பூர் ஊத்துக்குளிலேருந்து வந்திருக்குங்க. ஆமாங்க.
சரி, ரைட் ரைட் ரைட்டு. எத்தனாவது வருஷமா வர்றீங்க அந்தியூர் சந்தைக்கு?
இது வந்து நமக்கு 4வது வருஷங்க.
இது 4வது வருஷம்.
ஆமாங்க.
ஓகேங்க. எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம்?
இப்போ நம்ம 8 குதிரை கொண்டு வந்திருக்குங்க.
8 குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
சேல்ஸுக்குங்களா இல்ல ஷோவுக்காகவா?
ஷோக்காக தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கு. ஷோக்காக 4 குதிரை கொண்டு வந்திருக்குங்க.
சரிங்க, ரைடிங்காக கொண்டு வந்திருக்கோம்.
சேல்ஸ் அப்புறம் ரைடிங்காக கொண்டு வந்திருக்கேன். ஆமாங்க ஆமாங்க.
அதாவது இந்த போட்டிகளில் கலந்துக்கிறதுக்காக.
துருசு போட்டி.
துருசு.
ஆமாங்க. அப்புறம் நம்ம சும்மா ஜாலியாக ஓட்டுறக்கு அதுக்காகலாம் கொண்டு வந்திருக்குங்க.
ஓகே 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 ஓகே, அதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
பாத்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷமா குதிரை வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க, எப்படி இதுல உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நம்ம 4 வருஷமா இருக்குங்க.
ஓகேங்க,
நமக்கு சின்ன வயசுல ஒரு 5 வயசுல இருந்தே நம்ம குதிரைன்னா ஆர்வங்க.
ரைட்டுங்க,
நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒருத்தர் குதிரை வச்சிருந்தாரு. அவர் ஊர்ல நம்ம பார்த்து அவர் பார்த்து அப்படியே நமக்கு பழக்குங்க.
சரிங்க சரிங்க, ஓகே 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 ஓகே.
அதுதான். ஆமாங்க.
என்னென்ன நிறத்துல கொண்டு வந்திருக்கோம்?
நம்ம கருப்பு, நொக்கரா, அப்ளாக்கு, கல்டா எல்லாமே கொண்டு வந்து.
ஓகே ஓகே ஓகே, எல்லாமே கொண்டு வந்திருக்கு.
ஆமாங்க.
இந்த வருஷம் அந்தியூர் சந்தை எப்படி களை கட்டி இருக்குது, எந்த அளவுக்கு குதிரைகள் வரத்து இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த டப்பு போன வருஷம் லாஸ்ட் இயர் வரை இந்த வருஷம் வந்து நல்லா பரவாயில்லைங்க. நல்லா குதிரை எல்லாம் வரவேற்பு நிறைய இருக்குங்க.
வந்திருக்குது.
ஆமாங்க.
சரிங்க,
மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சதுனால வந்து குதிரைக்காரங்களுக்குலாம் கொஞ்சம் சிரமமா இருக்கிற வண்டி ரைடிங் போறதுக்கு வரக்கு, அப்புறம் ஷோக்கு கொண்டு போறதுக்கு இருக்குங்களா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோதாங்க.
சிரமமா இருக்குது. ஓகே ஓகே ஓகே, டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
ஆமாங்க.
சுமாரா எத்தனை குதிரைகள் வந்திருக்கும் உங்களோட கணக்குப்படி?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 800 1000 குதிரை பக்கம் வந்திருக்குங்க.
800ல இருந்து 1000 குதிரைகள். போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகங்களா குதிரைகள் வரது?
அதிகமாக இருக்குங்க. அதிகமாக இருக்குங்க.
சரி சரி. வெளியில
குதிரையோட ஆர்வம் வந்து நிறைய பேர் இப்போ கொஞ்சம் அப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
அதான் அதான் ஏன்னு கேட்டீங்கன்னா வெளியில இருந்து நிறைய பேர் வர்றதை நம்ம பாக்குறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
வெளி வெளி மாவட்டங்கள்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, வெளி மாநிலத்தில இருந்து வராங்க.
வெளி மாநிலத்திலேருந்து வராங்க. மாநிலத்தை மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அந்த பக்கத்துல இருந்தால் ஷோக்காக கொண்டு வராங்க.
சரிங்க சரிங்க, ஷோக்காக கொண்டு வராங்க.
ஆமாங்க. அது நேம் தாங்க.
சரிங்க,
ஷோவில் ப்ரைஸ் வின் பண்ணுச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் குருநாத சுவாமி கோயிலில் வந்து ப்ரைஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நேம்.
ஓகே அப்படிங்கிற ஒரு நேம்.
ஆமாங்க.
சரி சரிங்க பிரதர்.
அதுக்காக நல்ல மார்வார் ஹார்ஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்க, ஷோக்காக கொண்டு வருவாங்க.
இப்போ நம்ம பக்கத்துல நிக்கிற இந்த கருப்பு வந்து மார்வாரா இல்ல காத்திவாரியா?
பியூர் மார்வாருங்க.
பியூர் மார்வாரு.
ஆமாங்க. அலிஷான் லைனுங்க.
ஓகேங்க,
நம்ம மேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 4 ஷோவில் ஸ்பாட் இருக்காங்க, 4லுமே ப்ரைஸ் வாங்கியிருக்குங்க.
4லுமே பிரைஸ் வாங்கியிருக்கேன். ஓகே ஓகே.
ஆமாம், ஒன்றில் கூட ப்ரைஸ் எல்லாம் வந்தது இல்லைங்க.
பிரைஸ் இல்லாம வந்தது இல்லை.
ஆமாங்க.
என்ன ஹைட் இருக்கும் பிரதர்?
61 இருக்குங்க.
61.
ஆமாங்க.
இதோட ஃபாதரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபாதர் வந்து கிராண்ட் சார் வந்து அலிஷானுங்க.
அலிஷான். ஓகே
அலிஷானோட டேட் வந்து தூஃபான்.
Okay okay.
அவங்க லைனில் அப்படி வந்திருக்குங்க.
அவங்க லைன்ல வந்திருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன பட்ஜெட்டுக்கு நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணோம்?
பட்ஜெட் வந்து இப்போ ஹை பட்ஜெட் கேட்டாங்க, 50 கேட்டாங்க, 50 வரைக்கும் கேட்டாங்க, நான் கொடுக்கலன்ட்டேங்க.
சரிங்க. 50 வரைக்கும் கேட்டாங்க. ஓகே. என்ன சொல்றீங்க? 50 லட்ச ரூபா கேட்டு கொடுக்கலையா?
ஆமாங்க.
அதை விட விலை மதிப்பு இல்லாத இது.
இது வந்து விலை மதிப்புங்கிற ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பந்தம் வைங்களேன்.
சரி சரிங்க.
அது வந்து கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லைங்க.
கூட பிறந்த மாதிரி ஒரு பந்தம் இல்லைங்களா?
ஆமாங்க, கூட அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிறேங்க.
சரிங்க.
இது நம்ம கேரக்டர் வைஸ்லேருந்து எல்லாமே நல்ல ஒரு நல்லா பிடிச்சிருக்குங்க. அதனால வந்து கொடுக்கலிங்க.
ஓகே பிரதர். இப்போ இந்த குருநாதசுவாமி கோயில் திருவிழான்னா பாத்தீங்கன்னா குதிரை சந்தை பாரம்பரியமா ரொம்ப காலமா தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
எல்லாமே விற்கிறதுக்காகவும் வாங்குறதுக்காகவும் வருவாங்க.
ஆமாங்க.
நீங்க ஷோவுக்கு மட்டுமே 8 குதிரைகளுக்கு மேல கொண்டு வந்திருக்கீங்க. அதுவும் ஒவ்வொரு குதிரைக்கு தனித்தனியா ஃபேன் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இதுல இருந்து என்ன லாபம் கிடைக்கும் நமக்கு?
லாபங்கிறது போக வந்துங்க இது ஒரு இன்ட்ரெஸ்ட்னு தான் சொல்லலாங்க.
சரிங்க.
இது வந்து குதிரை மேலே இருக்க ஒரு ஆர்வங்க.
ஓகே.
நம்ம எப்படி சொல்றதுன்னா, நான் மட்டும் கொண்டு வரலீங்க, நிறைய பேர் வந்து ஷோக்காகலாம் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க.
சரி. ஷோக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஆமா,
இன்னும் கோடிக்கணக்கில் விற்கிற குதிரையெல்லாம் இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு விலை மதிப்பே இல்லாத குதிரைகள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் தாங்க.
ஆர்வம் தான்.
ஆமாங்க.
ஓகே.
மனிதர்கள்னால குதிரை பார்த்தா ஒரு குதிரை போகுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் பார்த்தாலே, கண்ணில் பார்த்தாலே.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்துக்காக நிறைய குதிரைகளை உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் ராஜாக்கள் காலத்துல போருக்காக உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இடையில கொஞ்ச காலமா இந்த குதிரை சவாரி, அந்த குதிரை வளர்ப்புங்கிறது கம்மியா இருந்தது.
ம்.
இப்ப வந்து இளம் தலைமுறையினர் எப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க? உங்களோட பார்வையில வளருதா, வீழ்ச்சி இல்ல நோக்கி போகுதா?
ஆனால் வளருதுங்கண்ணா.
சரிங்க.
எப்படின்னா குதிரை வச்சு மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப காஸ்ட்லிங்கண்ணா.
ஓகேங்க.
அது மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க.
சரிங்க.
ஒரு நல்ல ஒரு தொழில் பண்ணுறவங்க அந்த மாதிரி நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன்ஸ் தான் வந்து மெயின்டைன் பண்ண முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பார்த்துக்கணுங்க.
மெயின்டைன் பண்ண முடியும்.
குதிரைக்கெல்லாம் ஃபீடிங் கொடுத்து நம்ம எல்லாம் பார்த்துக்கிறதுலாம் ஒரு கண்டிப்பாக ஒரு ஆள் போட்டு தான் பார்த்துக்க முடியுங்க.
சரிங்க சரி சரி.
அதனால வந்து ஒரு சிலர் வந்து பார்த்துக்கிற சிரமமாக இருக்கனால அது வந்து லைக் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களால வந்து மெயின்டைன் பண்ண முடிய மாட்டேங்குது, பார்த்துக்கிற மெயின் பண்ண முடிய மாட்டேங்குது.
மெயின்டைன் பண்ண முடியல.
அதனால வந்து இந்த மாதிரி தேருக்கெல்லாம் வந்து ஆசைப்பட்டு பார்த்துட்டு போவாங்க.
ஓகேங்க.
அதாங்கண்ணா வேறு.
அதனாலதான்.
ஆமாங்க.
ஓகே பிரதர். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு குதிரைக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க உங்க ஸ்டட்ஸ்ல?
ஆனால் ஒரு 1000 வரும்ண்ணா.
ஒரு குதிரைக்கு மட்டுமே ஒரு 1000 ரூபாய் செலவாகும் இல்லைங்களா?
800லேருந்து 800லேருந்து 1000 ரூபா செலவாகுங்க.
அப்போ 8 குதிரைனா கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபாய் ஆகுங்களா?
வந்துருங்கண்ணா.
இது எப்படிதான் நம்ம வந்து ரிட்டர்ன்ஸ்ல எடுக்கிறது?
ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டியெல்லாம் போட்டுச்சுன்னா அதில் நல்ல குட்டியெல்லாம் வந்துச்சுன்னா சேல்ஸ் பண்ணாங்கன்னா அதில் ஆகுங்க.
சரிங்க. ஓகேங்க.
அப்புறம் நம்ம ஹாப்பி, நம்ம ஜாலி ரைடிங்காக வச்சுக்கிறதா.
ஸ்டட் பண்றாங்களா?
நான் ஸ்டெட் பண்ணிட்டு தான் இருக்குங்க. ஸ்டெட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஸ்டட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன சார்ஜ் பண்றீங்க அதுக்கு?
நான் ஸ்டெஜுக்கும் 20,000 ரூபா பண்ணுறேங்க, 25,000 பண்ணுறேங்க.
Okay okay okay. இப்போ இந்த திருப்பூர் வட்டார பகுதியில் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து ஸ்டட்டுக்காக உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
அவ்வளோதாங்கண்ணா, அளவா. தொடர்பு கொள்ளலாங்கண்ணா.
உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்களேன். Okay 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 brother.
6369272707.
Okay.
ஆமாம்,
உங்க குதிரைகளை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
சரி ப்ரோ,
இருக்கிறதுலே நல்லா ஜைஜாண்டிக்கான குதிரைகளை நான் இங்க பாக்குறேன். அதுவும் இந்த கருப்பு வந்து உண்மையாலுமே ரொம்ப அழகா இருக்கு.
thank you bro. அதான் இது வந்து.
Okay brother.
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன?
நாங்கள் என் பேர் குமாருங்க.
சரிங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், கோயம்புத்தூர் கவுண்டமலை ஏரியா.
கோயம்புத்தூர்ல எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க? கவுண்டம்பாளையம். ஏன்னா நான் கோயம்புத்தூர் நம்ப ஊருங்கிறனால நான் கேட்கிறேன்.
தான் சாப்பிட்றீங்க.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 எண்ணம் கொண்டு வந்தோங்க.
10 எண்ணம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, 2 வித்துருக்கு, ஒரு 8 எண்ணம்.
எத்தனை வித்திருக்கீங்க? இன்னைக்கு மூணாவது நாள் சந்தை இல்லைங்களா?
ஆமாம், முடிவு போகிற கடைசி நாள்.
சரிங்க. 2 வித்திருக்கீங்களா?
ஆமாம், ஒரு 8 எண்ணம் அப்படியே இருக்குதுங்க.
என்ன ரகம் கொண்டு வந்தீங்க? மார்வாரியா காத்தியவாரியா?
காட்டியவாடி காட்டியவாடி
காத்தியவாரிங்களா? 2 எண்ணம் வித்திருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு வித்தீங்க?
1 ரூபா 1.25 ரூபா.
1 ரூபா 1.25 ரூபா அந்த மாதிரிங்க.
ஆமாங்க, மாதிரிங்க.
சரிங்களா. எத்தனை காலமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
நான் 40 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
40 வருஷமா இருக்கிறீங்க.
40 வருஷம் வந்துட்டு 30 வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க.
எத்தனை வருஷமா இங்க சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க? 30 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. சரிங்க. 30 வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கனால தொடர்ந்து வர்றீங்க. அதனால உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த குதிரை சந்தையோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன? எதற்காக இங்க கொண்டு வரோம் எல்லாரும்?
நான் இது அந்தியூர் தேர்னால எல்லா சுற்றுலா எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்க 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 சரிங்க.
குதிரை எல்லா ஊர்க்காரரும், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, தமிழ் எல்லா ஊர்க்காரங்க வருவாங்க.
எல்லா ஊர்க்காரங்களும் வராங்க.
எல்லா ஊர்க்காரங்க வருவாங்க.
வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குங்க?
இந்த வருஷம் வியாபாரம் ரொம்ப டல்லுங்க.
ரொம்ப டல்லு. என்ன காரணமா இருக்கும்?
மழையின் காரணமாக குதிரைகள் மாடுகள் எதுவுமே வியாபாரம் இல்லை.
சரிங்க. Okay okay okay. அதுல
மழை இல்லாமல் இருந்தால் குதிரைகள் மாடுகள் எல்லாமே வியாபாரம் இருக்கும்.
ஆனா குதிரைகள் வரத்து அதிகமா தானே இருக்குங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமா தானே இருக்கு.
இருக்குது, குதிரை இருக்குதுங்க, வரத்து இருக்குது.
சரிங்க சரிங்க
அதே மாதிரி வியாபாரம் வாங்கறதுக்கும் ஆள் இருக்கிறாங்க, வாங்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க.
சரிங்க சரி சரிங்க சரி.
இந்த வருஷம் மழையின் காரணனால குதிரை வியாபாரம் இல்லை.
இல்லை. சரிங்க. நம்ம இப்ப காத்தி வரி தான் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே இல்லைங்களா?
காடி வியாபாரம் வந்து. ஆமாங்க,
எல்லாமே ஒயிட்டா நிக்குதுங்களா? என்ன காரணங்க?
ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்கு பிடிச்சி வாங்குவாங்க.
சரிங்க. வெள்ளை தான் நம்ம கிட்ட அதிகமா இருக்குது.
ஆமாங்க.
என்ன நம்ம குதிரையோட சிறப்பம்சம்னா என்ன சொல்லுவீங்க?
என்னங்க ஐயா?
இல்ல நம்ம குதிரையோட சிறப்பம்சம்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ டான்ஸ் ஆடுற குதிரை இருக்கு, வண்டி பூட்டுற குதிரை இருக்குது, ஏறு சவாரி இருக்குது, ரேஸுக்கு ஓட்டுறது இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி நம்மளதுல வந்து என்ன சிறப்பம்சங்க?
நம்ம டான்ஸ் ஆடுங்க.
டான்ஸ் ஆடுங்களா? சரி சரி.
ஆமாங்க, ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அட்டன் பண்ணுவோம்.
ஓகேங்க.
எங்கள் சாரட் இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து நாங்கள் அட்டன் பண்ணிக்குவோம்.
சேரட் இருக்குது. சரி சரி சரிங்க.
கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வருவோங்க.
ரைட்டுங்க. எத்தனை போட்டா எத்தனை குண்டு வச்சிருக்கிறீங்க?
இப்போ முக்கால்வாசி குண்டு தாங்க கேட்டோம். ஒரே ஒரு பொட்டை தான் இருக்குது.
குண்டு தான் வச்சிருக்கீங்க. ஒரே ஒரு பொட்டை தான் இருக்குது.
ஆமாங்க,
குண்டு வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறாங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணும், குறும்பு பண்ணுங்கிறாங்க. எப்படி நீங்க வச்சிருக்கீங்க?
அது சால்வாக உங்களுக்கு பழகிக்குங்க, பழகிக்குங்க.
சாதுவா பழகிக்கும். ரொம்ப அமைதியா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இதுக்கு என்ன வயசாகுதுங்க? பல்லு போட்டுருச்சா இல்லைங்களா?
இது 2 பல்லுங்கய்யா.
2 பல்லுங்க.
ஆமாங்கய்யா.
சரி சரி. ஏரி சவாரி பழக்கம் இருக்குங்களா?
ரைடிங் இருக்குதுங்க, எல்லாமே கல்யாண சவாரி எல்லாமே போகும், எல்லாமே பண்ணுங்க.
எல்லாமே இருக்கு. ஐயா இப்ப இங்க சந்தைக்கு வந்து நிறைய பேர் குதிரை வாங்குறதுக்கு வராங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
என்ன பர்பஸ்க்காக வாங்க வர்றாங்க? அதாவது ஏறு சவாரிக்காக, ரேஸ்க்கு ஓட்டுறதுக்காக, அப்புறம் வண்டி பூட்டுறதுக்காக, எதற்காக அதிகமா வாங்குறதுக்கு வராங்க?
ஒவ்வொருத்தருக்கும் டான்ஸ்க்கு வாங்குவாங்க, ஒவ்வொருத்தர் ரேஸ்க்கு வாங்குவாங்க, ஒவ்வொருத்தர் ஏறு சவாரி குழந்தைய வச்சு ஓட்டுறதுக்கு அழகுக்கும் வாங்குவாங்க.
சரிங்க சரி சரிங்க. அதுக்கும் வாங்குறாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணியில வாங்குவாங்க.
ரைட்டுங்க. இப்போ நம்மளுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 ரூபா 1.25 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு சேல் ஆயிருக்கு.
ஆமாங்க.
ஆனா இங்க கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா வரைக்கும் குதிரை சொல்றாங்களா, அந்த அளவுக்கு ஒர்த் இருக்குங்களா?
குதிரை அது மாதிரி குதிரை இருக்குதுங்க, இருக்குதுங்க, குதிரை இருக்குதுங்க.
இருக்குது. சரிங்க. அதெல்லாம் கொஞ்சம் வட இந்தியால இருந்து வந்த ரகங்களா?
இதே வட இந்தியா ரகம் தானுங்க, ரகம் தாங்க.
இதுவுமே வட இந்தியா தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதாவது குதிரையோட தரத்துக்கு தகுந்த ரேட்டு இல்லைங்களா?
குதிரை தரத்து தகுந்த ரேட் இருக்குது.
ரைட்டுங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ இந்த சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து குதிரைகள் வாங்கணும் அப்படின்னா உங்களோட தொலைபேசி என்ன கொஞ்சம் சொல்லிடுங்களா?
3 45 93 83 73.
ஆ சரிங்க சரிங்க. 73 கோயம்புத்தூர் வந்தா வாங்கிக்கலாம்.
கோயம்புத்தூர்.
ஆ.
ஆமாங்க, பாமாக்கண்ணு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ரெண்டு பேத்துக்கும். சேட்டா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் ஆஷிக்கு, கேரளாவிலிருந்து வந்திருக்கு.
கேரளால இருந்து வந்திருக்கீங்க.
ஆ
கேரளால இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா இந்த ஹார்ஸ் சந்தைக்காகவா?
ஆ ஆ
சரி சரி. இந்த ஹார்ஸ் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்தியூர்ல வந்திருக்கிறதுலயே ரொம்ப பெரிய ஸ்டாலின் அப்படிங்கறது நம்மளுக்கு தான் சொல்றாங்க.
எஸ் எஸ்.
எத்தனை இன்ச் ஹைட் இருக்குது?
இது 68+ இருக்கு.
68 பிளஸ்ஸா?
ஆ
அடேங்கப்பா, எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு குதிரை. இதோட லைனேஜ் பத்தி சொல்லுங்களேன்.
Line palace line, father Vishwanath.
okay
இது father Vishwanath palace line.
okay Okay,
இது கிராண்ட் சாயர் ராஜ் திலக்.
அப்படிங்களா?
ஆ
சரி சரி சரி. என்ன பிரைஸுக்கு எடுத்தது இது?
அது
இதுக்கு விலையே இல்லை.
இல்லை விலையில்ல
இல்ல. சரி, ஷோவுக்காக தான் கொண்டு வந்திருக்கீங்களா? சேல்ஸ்க்காக கிடையாது.
இல்லை,
நம்ம கிட்ட இருக்க எந்த ஹார்ஸுமே சேல்ஸ் இல்ல.
சேல்ஸ் இல்லை, ரொம்ப இல்லை.
இவ்வளவு பிரம்மாண்டமான குதிரையை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கா இருக்குது. இது என்ன ரகங்க? என்ன பிரீடு?
இது மாறுவார்.
மார்வார்.
ஆ
ஓகே. இதோட பூர்வீகம்?
விவோ
இதோட பூர்வீகம் ராஜஸ்தானா, குஜராத்தா?
பேலஸ் லைன், ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்ல எடுத்தது.
ராஜஸ்தான்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனீங்க?
இது ஒரு வருஷம், 1.5 வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷமா?
ஆ
Okay okay okay.
ம் ஆ டெய்லி கிராம.
ரொம்ப குறும் பண்ணும் போல இருக்கு. ஆ Okay okay okay. எப்படி வண்டி பழக்கம் இருக்கா இல்ல ஏர் சவாரி மட்டும் தானா?
இல்லை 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 இல்லை, ஓன்லி ஷோ, நோ.
ஷோ மட்டும் தான், வேற எதுவுமே கிடையாது. Okay okay brother. இதுல இருந்து ஏதாவது குட்டி எடுத்திருக்கீங்களா?
ஆ இருக்கு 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 இருக்கு.
இதோட குட்டி ஏதாவது இருக்கா? இருக்கு. சேல் பண்றீங்களா?
நான் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்க பேரு, எங்கிருந்து வரீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா இடுவாயிலேருந்து வர்றேங்கண்ணா.
சரி சரி சரி.
கோகுல்ண்ணா பேர்.
திருப்பூர் இடுவாயிலேருந்து.
ஆமாங்க, திருப்பூருங்க. ஆமாங்க.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா 3 உருப்படி ஒன்று வந்துக்குதுங்கண்ணா.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா இந்த குதிரை வளர்ப்புல இருக்கிறீங்க?
அண்ணா நான் ஒரு 10 வருஷமா இருக்கிறேங்கண்ணா.
10 வருஷமா இருக்கும். இங்க வந்து அந்தியூர் சந்தைக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னங்க?
அண்ணா எங்கள் ஷோ நடக்குதுங்கண்ணா, அக்னி இவங்க நடத்துகிறாங்க.
சரிங்க சரிங்க.
அது மூலியமா அப்படியே ஷோ கொண்டு வரலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
ஓ, ஷோக்கு காட்டுறதுக்காக தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு என்ன வயசாகுதுங்க? என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அண்ணா இதுக்கு 8 வயசு ஆகுதுங்கண்ணா.
சரி சரி.
சீதான் பேர் வச்சுக்குதுங்க.
சீதான் பேர் வச்சிருக்கு.
சீதா மகாலட்சுமி.
ஓ, இதோட குட்டி எடுத்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
நான் ஆல்ரெடி ஒரு நொக்கரா குட்டி போட்டிருக்குதுங்க, ஒரு அப்ளேக் ஒன்று போட்டிருக்குதுங்க.
சரிங்க. அப்ளை ஒன்று போட்டிருக்குது.
ஆமாங்க
ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ இந்த துருசு அப்படின்னு சொல்ற இந்த பந்தயமெல்லாம் இங்கே நடக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாங்கண்ணா.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் துருசு ரேஸுங்கிறது அது துருசு கலையாமல் போகணுங்கண்ணா.
சரிங்க.
அது ரேஸ் எது ஸ்பீடு போகுதோ, எது இத்தனை கிலோமீட்டர் ஓடக்கூடாது, கேலப்பில் ஓடக்கூடாது, துருசில் போகணுங்கண்ணா.
குதிரை ஓடக்கூடாது, வாக்கிங்லேயே வந்து ஸ்பீடாக போகணும்.
கால் மாற்றி மாற்றி வச்சு அப்படி போனால் எது அதிக ஸ்பீடு போகுதோ, ஸ்டைலாக போகுதோ, துருசு கலையாமல் போகுதோ அது ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க.
சரி சரி சரிங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
இப்போ துருசுல நம்ம குதிரைகள் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, இது ஸ்பீடு பார்த்தாது அளவாக ஓடுங்கண்ணா.
இல்லை, அளவாக தான் ஓடும். சரிங்க. இந்த துருசு தவிர வேற ஏதாவது பந்தயங்கள் இருக்குங்களா?
அண்ணா துருசு மட்டும்தாங்கண்ணா இங்கே நடத்துகிறாங்க.
துருசு மட்டும் தான் இங்கே நடத்துறாங்க.
அது போக ஷோ நடக்குதுங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இந்த வருஷம் எத்தனை குதிரைகள் இங்கே வந்ததா நீங்க ஃபீல் பண்றீங்க?
அண்ணா ஒரு தோராயமாக ஒரு 1000 குதிரை வந்திருக்குங்கண்ணா.
1000 குதிரைகள் வந்திருக்கும்.
வந்திருக்குங்க.
விற்பனை எப்படி இருக்குதுங்க? மந்தமா பரவாயில்லையா? இந்த வருஷம் கொஞ்சம் டல்லு தான்.
அண்ணா மழை காரணம் தான் கொஞ்சம் டல்லு தாங்கண்ணா. கொஞ்சம் டல்லு.
என்ன ரேட்ல இருந்து இங்க வந்து சந்தையில வந்து குதிரைகள் கிடைக்குங்க?
இன்னும் ஒரு 60-70 ரூபாயிலேருந்து ஒரு 40 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஓ, 40 லட்ச ரூபா வரைக்கும் குதிரை இருக்குங்களா?
ஆமாங்க.
எப்படின்னா 40 லட்ச ரூபா வரைக்கும் குதிரை இருக்குன்னா அப்படி என்ன தனி சிறப்பு அதுக்கு?
ஆனால் அதோட குவாலிட்டி, ஸ்ட்ரக்சரு, அதோட பிளட் லைனு, போன் வெயிட்டு, இது எல்லாமே அதில் வருங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஓகே, ரைட்டுங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வருங்க.
இப்போ வந்து
ஆனால் சில பேர்த்துக்கு சில சுழி செட் ஆகுங்க, சில பேர்த்துக்கு செட் ஆகாது.
சரிங்க சரிங்க.
அதனால சுழி பார்த்து வாங்குறது நல்லதுங்க.
நல்ல சுழி. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சுழிகள் இருக்குதுங்க?
ஆனால் இது 9 சுழி சுத்தங்கண்ணா.
சரி சரிங்க. 9 சுழிகள் இருக்குங்களா?
இது 9 சுழி சுத்தங்கண்ணா.
எத்தனை சுழிகள் சுத்தமா இருந்தா அது நல்ல குதிரைன்னு ஏற்றுக்குங்க?
அண்ணா 9, 10, 11ங்க.
9, 10, 11 இத்தனை சுழிகளும் சுத்தமா இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருந்தா தான் அந்த குதிரை வாங்கணுங்கிறீங்க இல்லைங்களா? இப்போ இதை விற்பனை பண்றதா இருந்ததுன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனால் இது கொடுக்கறது இல்லைங்கண்ணா. வரை கேட்டாங்கண்ணா, 8.5 வரை கேட்டாங்க, கொடுக்கலைங்கண்ணா.
8.5ங்களா? 8.5 வரைக்கும் கேட்டு கொடுக்கல. ரைட்டுங்கண்ணா. இப்போ நம்ம ஸ்டட் ஃபார்ம் வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அதுல வந்து குட்டிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆனால் குட்டி கிடைச்சா எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
உங்களுக்கு இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.